இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பயங்கரமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 நிறைய கிரக பயிற்சிகள் நடக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு கிரக பயிற்சி குரு பயிற்சியானது நடக்குது. குரு பயிற்சிங்கிறது சனி பயிற்சிக்கு ஈக்குவலாக பார்க்கப்படும். குரு பயிற்சியில் குரு எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் நம்மளோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறது சொல்லப்படும். அந்த வகையில் குரு பயிற்சி நடக்கிறதுனால கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கோடி நன்மைகளை பெறுற மாதிரி குரு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரா இல்லை பரிகாரங்கள் செய்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிறாராங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு பயிற்சி நடந்தது என்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி குரு பகவான் வந்து அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி போன்றவற்றை வழங்குவதில் காரணியாக இருக்கிறாரு. இதில் குரு பகவான் நமக்கு சாதகமாக இருந்தார்னா இதில் எல்லாத்துலேயுமே சாதகமான பலன் கிடைக்கும், இல்லைனா பாதகமான பலன் தான் வந்து கிடைக்கும். ஸோ குரு பயிற்சிங்கிறது அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையான பயிற்சி என்று சொல்லலாம். குரு பகவான் வந்து விசுவாச தமிழ் ஆண்டில் 3 முறை பயிற்சி ஆகிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல இப்போ இந்த மே மாதத்தில் தான் வந்து பயிற்சி ஆனார். குரு பகவான் ரிஷபத்திலிருந்து 14ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் சுமார் 6 மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வார். அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து விலகி கடக ராசிக்கு செல்றாரு. கடக ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் மீண்டும் என்ன பண்ண போறாருன்னா டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு வருவார். இந்த மாதிரி குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசாரமாக முன்னும் பின்னுமா செல்ல போகிறாரு. இந்த குருவுடைய ராசி மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அதில் ஒரு சில ராசிக்கு கோடி நன்மைகளை பெற்று பயனடையக்கூடிய அதிர்ஷ்டமும் இருக்குது. சில ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஸோ இப்போது உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க பார்க்கலாம். தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்கக்கூடிய நீங்கள் பிரச்சனைகளுடைய ஆணி வேரை கண்டறிந்து அகற்றுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க.
இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருக்கணிதப்படி மே 14லேருந்து 5வது இடத்துல அமர்ந்து பலன் தந்துட்டுருக்கிறாரு குரு பகவான். இதுவரை 6ல் அமர்ந்து பல சிரமங்களை அனுபவிக்க வைத்த குரு பகவான் இனி பல்வேறு யோகங்களை உங்களோட வாழ்க்கையில் அருள போகிறாரு. மனநிலை, குணநிலை, உடல்நிலை என அனைத்து வகையிலையும் சந்தோஷமானது உங்களுக்கு உண்டாகும். பொருளாதார நிலையில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றம் உண்டாகும். செல்வாக்கு மெயினாக உங்களுக்கு கூடும். அதே போல் சொத்து வகையில் பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க இடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கி மகளுடைய கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் அடங்கிலிருந்த வீட்டு பத்திரங்களை மீட்டெடுத்து உங்களுடைய கையில் சொந்தமாக வைத்து கொள்ளுவீங்க. இனி உங்களுடைய அணுகுமுறையை மற்றவர்களுடைய ரசனைக்கேற்ப மாற்றி அமைத்து கொள்வீங்க. குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் செய்ய வேண்டிய நேர்த்திக்கடனை இப்போது நிறைவேற்றுவீங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அது முற்றிலும் உங்களுக்கு தீரும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் கொண்டு வர போகிறாரு. குரு பகவான் இந்த மாதிரி இருப்பிடத்தில் பலன்கள் கொடுப்பது போல் அவருடைய பார்வை பலன்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை பலன்கள் உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் புது உத்வேகமானது பிறக்கும். விஐபிகளுடைய அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். தோற்றப்பொழிவு கூடும். ஸோ இது உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு 9வது இடத்த குரு பார்ப்பார். அப்போ தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவர் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். இதுவரை வறண்டு கிடந்த பண இதெல்லாம் உங்களுக்கு நிரம்பும். அதாவது பணப்பையெல்லாம் இனி நிரம்பும். சேமிக்கக்கூடிய அளவுக்கு பொருள் வரவு உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்கள்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. ஸோ குரு பகவானுடைய இந்த பார்வையால் இந்த மாதிரியான பலன் பெறுவீங்க. அப்புறம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ தொழில் வியாபாரத்தில் அதிரடி முன்னேற்றங்கள் உண்டாகும். புது முதலீடுகள் செய்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். புதிய பங்குதாரர்கள் இணைவாங்க. இழுபறியான வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். மனைவிகளுக்கு கூட விலையுயர்ந்த பட்டு புடவை, தங்க ஆபரணம் வாங்கி கொடுக்கணும். அரசியல்வாதிகள் இழந்த பதவியை மீண்டும் பெறுவீங்க. உங்கள் மீது இருந்த வீண் பழி அகலும். ஸோ குரு பகவானுடைய இந்த பார்வையால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் இதெல்லாம் தாங்க. நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் ஜீவனத்துக்கு அதிபதியுமான செவ்வாய் நட்சத்திரத்தில் 14/5/2025 முதல் 13/6/2025 வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். நெடுங்காலமாக நடந்து வந்த சொத்து வழக்குகள் சாதகமாகும். விஐபிகள் அறிமுகமாவாங்க. விலை உயர்ந்த பொருட்கள் நகைகள் வாங்குவீங்க. புது வேலை உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த டைம் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் 13/6/2025 13/8/2025 வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா ஆரோக்கியத்தில் அக்கறையானது காட்டணும். விலகி போனவர்கள் விரும்பி வந்து பேசுவாங்க. எதிர்ப்புகள்லாம் இருக்கிறது விலகும். நம்பி கொடுத்த பணம் வரவில்லை என்று நீங்கள் வருந்திய நிலை மாறி இனி அந்த பணம் திரும்பி உங்கள் கைக்கே வரும். கௌரவ பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அப்புறம் உங்களுடைய தனலாபாதிபதியான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்தில் 13/8/2025 1/6/2026 வரை பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா குருவால் திடீர் பணம் வரும், செல்வாக்கு உயரும், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும், விலை உயர்ந்த சொத்துக்கள் நகைகள் வாங்குவீங்க. அந்த டைம் தொட்டது எல்லாமே உங்களுக்கு துளங்குங்க. அப்புறம் குரு பகவான் கடகத்தில் வருவார். அது வந்து 18/10/2025 5/12/2025 வரை பயணிப்பார். அப்போ உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும்னா குருவால் ஏமாற்றம் மனக்கவலை வந்து போகும். வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவசரம் காட்டக்கூடாது. அது மட்டும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குரு பகவான் 11/11/2025 11/3/2026 வரை வக்கரத்தில் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். தந்தையாருக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கும். முன்கோபத்தை குறைக்கணும். யோகா தியானம் என்று மனதை செலுத்தணும். ஆக்சுவலி குரு வகர டைம்லேயும் கடகத்துலேயும் தான் உங்களுக்கு பிரச்சனை. மற்ற டைம்லாம் குருவுடைய நட்சத்திர சஞ்சாரம் ஓரளவு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பொதுவாக இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய அணுகுமுறையை மாற்றணும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவாங்க. அப்புறம் கணினி, உணவு, என்டர்பிரைசஸ், கமிஷன் வகைகளில் ஆதாயம் அடைவீங்க. கூட்டு தொழிலில் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு முழுசாக கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் பொதுவாக உங்களை குறை சொல்லி கொண்டிருந்த சக ஊழியர்கள் இனி நாட்புறவோடு வருவாங்க. அதாவது நட்புறவோடு உங்ககிட்ட நெருக்கமாக வருவாங்க.
வேலை சுமையெல்லாம் இனி உங்களுக்கு குறையும். மேல் அதிகாரிகளோடு இருந்த பனிப்போர் நீங்கும். திடீரென்று ஊதியம் உயரும். தலைமையிடத்தின் பார்வை உங்கள் மீது படும். கணினித்துறையினருக்கு அயல்நாட்டில் வேலை கிடைக்கும். புதிய ப்ரோஜெக்ட்களுக்கெல்லாம் தலைமை ஏற்கக்கூடிய நிலை உருவாகும். இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி கொள்ளணும். கலைஞர்களுக்கு கூட அரசாங்க வகையில் பரிசு கிடைக்கும். ஸோ உத்தியோக ரீதியாக இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து பொதுவாக குரு பயிற்சியில் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி லட்சிய பாதையை நோக்கி பயணிக்க வைப்பதாக உங்களுக்கு அமையும். ஸோ பரிகாரமாக நீங்கள் இந்த குரு பயிற்சியில் சென்னை பாடியில் அமைந்துள்ள திருவாலயத்தில் வீரசன கோலத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை சென்று வணங்கணும். அப்படி இல்லைன்னா தந்தை இழந்த பிள்ளைகளுக்கு படிப்பு செலவை ஏற்றுக்கொள்ளணும். முடிஞ்ச அளவு செய்யுங்க. இதெல்லாம் செய்தீங்கன்னா சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும், நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். இதுதாங்க உங்களுக்கான முழு குரு பயிற்சி பலன்கள். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.